வணக்கம் மதிப்பிற்குரிய வேளாண் பெருமக்களே. நம்ம எல்லா தோட்டத்தில் போகும்போதும் நம்மக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, நான் நிறைய பாஸ்பரஸ் கொடுத்தாச்சு, ஆனால் எனக்கு எந்த புது வேரும் வரல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் எல்லாருக்கிட்டையும் இருந்து கேட்டாச்சு. இது ஏன்? நம்ம இதை கொஞ்சம் சயின்ஸ் படி பார்க்கலாம். நம்ம இப்போ மான்சூன் டைமில் நிறையா பாஸ்பரஸ் கொடுத்துட்ருக்கோம். மோஸ்ட்லி எந்த ஃபார்ம் ஆஃப் பாஸ்பரஸ் கொடுக்குறோம்னா ராக் பாஸ்பேட், அந்த ஃபார்ம் ஆஃப் பாஸ்பரஸ் கொடுத்துட்ருக்கோம். இது கம்ப்ளீட்லி ஒரு அன்ஏபிள் ஃபார்ம் ஆஃப் பாஸ்பரஸ். இது என்னதான் நீங்கள் இன்னும் கிலோ கிலோவாக கொடுத்தாலும் ஒரு செடிக்கு இது எந்த ஃபார்ம்லையும் செடிக்கு ஏறாது. ஸோ இதை மாற்றுறதுக்கு ஒரு சயின்ஸ் ரீதியாக சில அப்ரோச்சஸ் வைக்கலாம். நீங்கள் பாஸ்பரஸை அதிகமாக அசிடிக் நேச்சராக இருக்கும்போது கொடுத்துட்டே இருந்தால் அந்த பாஸ்பரஸ் செடி எப்போதும் யூஸ் பண்ணாது. ஃபஸ்ட்டு உங்களோட சாயிலில் இருக்க அசிடிட்டியை மினிமைஸ் பண்ணுங்க, அதாவது பிஹெச்சை இன்க்ரீஸ் பண்ணுங்க. 5.5 அதுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணுங்க. அப்போது உங்களுக்கு பாஸ்பரஸ் அவைலபிள் கிடைக்கும். வேற என்னென்ன ஃபார்மில் பண்ணலான்னா வேம் அப்ளிகேஷன். ஜென்ரலாக வேம் நல்லா ரூட்டுக்கு தானே அப்ளை பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு நம்ம கிட்ட எல்லாத்தையுமே இருக்கு. ரூட் நல்லா வரணும்னா வேம் கொடுத்தா போதுன்னு. பட் வேம் அதுக்கான விஷயம் மட்டும் கிடையாது, நல்லா ரூட் வர்றதுக்கான விஷயம் மட்டும் கிடையாது. ஸோ வேமுக்குன்னு நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. வேம் அப்படிங்கிறத நம்ம காமனாக இங்கே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அது இப்போ ஏஎம் ஃபங்கை தான், வேம் கிடையாது, அர்பஸ்குலர் மைக்ரோரைசா ஃபங்கை தான். முன்னாடி இருக்க அந்த we vesicles அப்படிங்கிற வேர்ட் கிடையாது. ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷங்களா நம்ம வந்து வேம்னு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது ஏஎம் ஃபங்கை தான். இந்த ஏஎம் ஃபங்கைக்கு வெறும் ரூட் இனிஷியேட் பண்ற ப்ராசஸ் மட்டும் கிடையாது, பாஸ்பரஸை சொலுபிளைஸ் பண்ணி கொடுக்குற ப்ராசஸ் தான் அதுக்கு ஒரு முக்கியமான பணி. இந்த பாஸ்பரஸ் சொலுபிளைசேஷன் எப்போ நடக்குதோ, பாஸ்பரஸ் சொலுபிளைசேஷன் மட்டும் இல்லை, பாஸ்பரஸ் மொபிலைசேஷனும் கூட, இது எப்போ நடக்குதோ அப்போதான் உங்க பிளான்ட்டுக்கு புது வேர் உண்டாகும். அப்போ நீங்க இந்த ஏஎம் ஃபங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய வேமை நீங்க உங்க காட்டுல நீங்க அப்ளை பண்ணணும். இது எந்த விதத்துல அப்ளை பண்ணலாம், இதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வேம் பெனிஃபிட்ஸ் என்ன, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ரூட் நிறைய ரூட் வரும், நிறைய வேர் வரும். நான் இப்போ சொன்ன ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பாஸ்பரஸ். பாஸ்பரஸை சொலிபிளைஸ் பண்ணி கொடுக்கும், மொபிலைஸ் பண்ணி கொடுக்கும். அப்படின்னா அன்அவைலபிள் ஃபார்மா இருக்கிற பாஸ்பரஸை எல்லாமே உங்க மண்ணு வேம் அப்ளை பண்ணும்போது அவைலபிள் பாஸ்பரஸா மாற்றும். அந்த அவைலபிள் பாஸ்பரஸா தான் உங்க செடி உள்வாங்கும். அந்த உள்வாங்கின செடி தான் நிறைய வேர் ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? உங்க சாயில இருக்க அசிடிட்டியை நீங்க ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் பாஸ்பரஸ் அப்ளை பண்ணணும். அந்த பாஸ்பரஸ் முன்னாடி சொன்ன மாதிரி ராக் பாஸ்பேட் அனேபிள் ஃபார்ம், அது கூட இனிமேல் நீங்க வேம் அப்ளை பண்ணணும். இது மழை காலமா இருக்கிறனால வேம் கிரானியூல்ஸ் அப்ளை பண்ணலாம். இந்த வேம் ஒரு செடிக்கு 50 கிராம் கொடுக்கலாம். 40ல இருந்து 50 கிராம் ஒரு செடிக்கு தாராளமா கொடுக்கலாம். இந்த வேம் கொடுத்தனால பெனிஃபிட்ஸ் நான் முன்னாடியே சொல்லியாச்சு, இன்னமும் சொல்றேன். உங்க செடியோட வேர் சர்ஃபேஸ் ஏரியா அதிகமாகும், அதாவது அதிக தூரம் படரும். அது மட்டும் இல்லாம வெள்ளி வேறு வெள்ளை வேறு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது அதிகமாகும். ரெண்டாவது நியூட்ரியன்ட் அப்டேக், பாஸ்பரஸ் மட்டும் கிடையாது, காப்பர், ஜிங்க், ஃபெரஸ், மேங்கனீஸ் இதெல்லாம் அவைலபிள் ஃபார்ம்ல மாற்றி கொடுக்கும். இது மட்டும் தான் நான் கேட்கும்போது இது கூடிய பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் பவரையும் இந்த வேம் கொடுக்கும். ரொம்ப நேரமா ஒரு வேம் பத்தி சொல்லிட்டு இருக்கோம். இந்த வேம்ங்கிறதும் ஒரு ஃபங்கை தான், அதாவது ஒரு பூஞ்சானம் தான். இந்த வேம்ங்கிற பூஞ்சானம் உங்க வேர் கூட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறோம். அதாவது தேனீச்சா இருக்குல்ல, தேனி இருக்கு, தேனி ஒவ்வொரு பூவா போய் தேன் குடிக்க போகுது. ஆனா அதை அறியாமலே அதோட காலில் மகரந்த ஒட்டிக்கிறது. அது அடுத்த பூவுக்கு போகும்போது அயல் மகரந்த சேர்க்கை நடக்குது. ஒரு பூ தேனீக்கு தேன் கொடுத்தனால இந்த தேனி அதோட கால்களில் மகரந்தத்தை சுமந்து அடுத்த செடியில கொடுக்குது. இது பேரு தான் ஆங்கிலத்துல சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம். ஒன்று கொடுத்து இன்னொன்று வாங்கிக்கிறது, அசோசியேஷனா போய்க்கிறது. அதே மாதிரி தான் இந்த வேம் ஃபங்கை செடியோட வேரோட அவுட்டர் சர்ஃபேசஸ்ல நல்லா படிஞ்சிரும். படிஞ்சு சாயிலுக்கும் வேருக்கும் ஒரு பாலமா செயல்பட்டு இந்த வேம்ல இருந்து சில எக்ஸுடேட்ஸ் வரும், சில சுரப்பிகள் சுரந்து வேறு பக்கத்துல இருக்க மண்ணுல பரவி, நான் முன்ன சொன்னது போல அன்அவைலபிள் ஃபார்மா லாக்காகி கிடக்கிற எல்லா நியூட்ரிஷன்ஸையும் செடிக்கு அவைலபிள் ஃபார்மா மாற்றி கொடுக்குற வேலையை தான் வேம் பண்ணுது. இந்த வீடியோவில் வேமோட இம்பார்ட்டன்ஸ்லாம் என்னென்னு பார்த்துட்டு இருந்தோம். அடுத்த வீடியோவில் என்ன வேம் பயன்படுத்தலாம், எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.